அன்பர்களே வணக்கம். இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் அருமையான ஒரு தகவலை பற்றி தான் நம்ம அன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது பெருமாள் கையில் இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரத்தையுடைய மகிமையை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது இந்த சுதர்சன சக்கரத்துடைய சக்தி என்ன அப்படின்னு வச்சுக்கோங்க. எந்த இடத்துல இந்த சுதர்சன சக்கரம் இருக்குதோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய துஷ்ட வக்ர விஷயங்களை பூராமே அழித்து நம்மளை வந்து என்ன செய்யும்னா நல்ல நிலைமைக்கு கொண்டு வரக்கூடியது தான் இந்த சுதர்சன சக்கரத்துடைய வேலை. இந்த சுதர்சன சக்கரத்தை எந்த வீட்டில், அதாவது எதிரிகள் பிரச்சனை இருந்தாலும் சரி, தொழில் ஸ்தாபன இடங்கள்ல பூராமே இந்த வந்து சுதர்சன சக்கரத்தை வந்து நம்ம தொழில் பண்ணக்கூடிய இடத்துல நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அருமையாக தொழில் வசியம் ஏற்படும். அதாவது தொழிலில் அதிகப்படியான லாபங்கள் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? இந்த சுதர்சன சக்கரம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வெள்ளியில் நம்மள்கிட்ட ரெடி பண்ணி இருக்குது. அதாவது ஆறுக்கு ஆறு, சரிங்களா? ஆறுக்கு ஆறு வெள்ளியில், அதாவது தூய வெள்ளியில் நம்ம வந்து இந்த சுதர்சன சக்கரத்தை வந்து ரெடி பண்ணி நம்மளுடைய ஆலயத்தில் இருக்குது. தேவைப்படுறவங்க நம்மளை தொடர்பு கொண்டு இந்த சுதர்சன சக்கரத்தை வந்து வாங்கிக்கிறலாம். இந்த சுதர்சன சக்கரத்தை பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, தொழிலில் எனக்கு வந்து வருமானம் அதிகமாக வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த சுதர்சன சக்கரத்தை வந்து வழி அந்த இடத்துல வச்சு வழிபடலாம். அதாவது தொழில்களில் வந்து எனக்கு போட்டி பொறாமைகள்னால எனக்கு வந்து செய்வினை இந்த மாதிரி என்னை வந்து பண்ணி என்னுடைய தொழிலை வந்து என்னை முடக்கிக்கிட்டே இருக்காங்க, என்னுடைய வியாபாரமெல்லாம் என்ன செய்யுதுன்னா குறைவாகவே ஓடுது, எனக்கு அவ்வளோவா வருமானம் வந்து என்னுடைய தொழிலில் கிடைக்கல அப்படிங்கிறவங்க வந்து இந்த சுதர்சன சக்கர ஒரு சக்கரத்தை நம்ம கடையில் நம்ம வச்சுக்கிட்டாவே போதும், எல்லா விதமான துன்பங்களையுமே நம்மளுக்கு நீக்கி இந்த சுதர்சன சக்கரத்தில் உள்ள பகவான் என்ன செய்வார், நம்மளுக்கு அருள் செய்வார். சரிங்களா? அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த எந்திரத்தை தான் நம்ம பௌர்ணமி அன்னைக்குன்னு பூஜை செய்யப்பட்டு நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னா வச்சுருக்கோம். தேவைப்படுறவங்க நம்மளை தொடர்பு கொண்டு வாங்கிக்கங்க. கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த சுதர்சன சக்கரத்தை வாங்கிக்க வாங்கிக்கோங்க. இதே போல் சுதர்சன சக்கரம், மகா காளியுடைய எந்திரம், சரிங்களா, ஸ்ரீ சக்கரம் ஸ்ரீ சக்கரம், கட்கமாலா கனக சோஸ்திர சக்கரம், இந்த மாதிரி எந்திரங்கள் யாருக்காவது கோவில் வச்சிருக்கிறவங்களா இருக்கட்டும், யாருக்காவது எந்திரங்கள் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொண்டு வாங்கிக்கிறலாம். சரிங்களா? அதனால் இந்த எந்திரத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த சுதர்சன சக்கரத்தை வந்து இந்த ஏவல் பில்லி செய்வினை சூனியங்களால் பாதிக்கப்பட்டவங்க கூட இந்த சக்கரத்தை நம்ம பிரேம் பண்ணி வீட்டில் நம்ம மாட்டி வழிபட்டுக்கிட்டு வந்தாவே போதும், அந்த இடத்துல ஒரு நொடி கூட என்ன செய்யாது, அந்த ஏவல் பில்லி செய்வினை சூனியம்லாம் நிற்காது. சரிங்களா? அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தது தான் இந்த சுதர்சன சக்கரம். சரிங்களா? இந்த சக்கரம் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறவங்க உள்ளவங்க நம்மளை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டோ இல்லை நம்மள்கிட்ட நேரடியாகவோ தொடர்பு கொண்டோ நம்மளை வந்து தொடர்பு கொண்டு இந்த எந்திரத்தை வாங்கிக்கிறலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.